Welcome to GOPI social academy. நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாமக்கல் கவிஞர் பற்றி ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாமே சேர்த்து இந்த வீடியோவில் இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பொறுத்தவரையும் உங்களுக்கு Tamil video, maths video, reasoning video, GS part எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். எல்லா எக்ஸாமுக்குமே கவர் ஆகும் மாதிரி இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை, ஓகேவா? சரி, ரைட். இவர் பாட்டு எல்லாமே படிச்சிருப்பீங்க, நல்லா இருக்குங்க இவர் பாட்டு, ஓகேவா? ரொம்ப கஷ்டப்பட அவசியம் இல்லை, ஈஸியான டான்ஸாலே உங்களுக்கு படிச்சிடலாம். கொஞ்சம் உணர்வை தூண்டுற மாதிரி நிறையா இருக்கும், அர்த்தமாகவும் இருக்கும், சரிங்களா? இந்த இமேஜில் உள்ளவர் தான் யாருன்னா நாமக்கல் கவிஞர். இவர் இமேஜ் பார்க்க சொல்கிற ஏன்னா நமக்கு பேர் படிச்சுட்டு போவோம், ஆனால் இமேஜோட படித்தா அப்படியே மனசில் பதியும், ஓகேவா? உங்கள் பேர் கூட மனசு போயிடும், ஓ இவர் எங்கே பார்த்துருக்கோமே, ஓ இவர் தான் நாமக்கல் கவிஞர், அந்த அதுக்காக சொல்கிறேன். இமேஜோட படிங்க, ஓகேவா? நீங்கள் பார்த்துருங்க. இப்போ படிச்சிருவோம். இந்த வீடியோ அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் முடிச்சிருவாங்க. அப்படி நீங்கள் அந்த 10 நிமிஷத்துல இவரை பற்றி ஃபுல்லாக படிச்சிருவீங்க, ஓகேவா? நீங்கள் புக்கை திருப்பி திருப்பி படிக்கணும் அவசியமே இல்லை. இந்த ஒரு வீடியோவில் இவரை பற்றி உள்ள கண்டென்ட் ஃபுல்லாகவே பார்த்துருவோம். அதாவது கொஷின் பேப்பர் வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து எடுப்பாங்க. அப்படி எடுக்கிற பட்சத்தில் இதுலேருந்து வெளியே தாண்ட மாட்டாங்க. இதுலேருந்து வெளியே கேட்குறாங்கன்னா, ஸ்கூல் புக்கில் இல்லாமல் அவரை பற்றி ஜென்ரலாக கேட்குறாங்கன்னா, ஆப்ஷனில் 4 ஆப்ஷனில் நீங்கள் புக்கில் படித்ததை வச்சு, இப்போ நான் சொல்கிற வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம், 3 ஆப்ஷன் ஒமிட் பண்ணிடலாம். கரெக்டான ஆன்சரை உங்களால் செலக்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இயற்பெயர். ஒருத்தருக்கு வந்து பேர் இருக்கு, ஒரே பேர் இருக்குமா கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு பேர் வந்து உண்மையான பேர் இருக்கும். அவங்க பிறந்தப்போ வச்ச பேர் இயற்பெயர், சரிங்களா? காலப்போக்கில் அவர் தமிழ் புலமையினாலும் அவர் செய்த செயல்னாலும் அவருக்கு நிறைய பேர் வரும், சிறப்பு பெயர், சரிங்களா? ஆனால் அதுவும் படிங்க, இதுவும் படிச்சு வச்சுக்கோங்க, ரெண்டுமே முக்கியம்தான். நாமக்கல் கவிஞரோட உண்மையான பேர் பார்த்தீங்க, இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார். வே ராமலிங்கனார் பார்த்து வச்சுக்கோ, முக்கியம். ஊர் பாருங்க, நாமக்கல் மாவட்டம் மோகனூர்ல பிறந்திருப்பாரு. நாமக்கல் மாவட்டத்துல மோகனூர்ல பிறந்திருப்பாரு. யாரு? நாமக்கல் கவிஞர். நாமக்கல்ல பிறந்தனால நடைமுறை வந்துருச்சு பாருங்க. அப்ப நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூர். நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்போம், அப்படிதானே? அந்த வீடியோலயும் ஊர் பேர் வரும், அது பார்த்து வச்சுக்கோங்க. நேற்று என்ன பார்த்தோம்? பாவலேர் பெருஞ்சித்தனாரா? அவர் எங்க பிறந்தாரு? அவர் சேலம் மாவட்டம் சமுத்திரம். பாருங்க, சேலம் நாமக்கல் பக்கத்து பக்கத்துல இருக்கா, பார்த்து வச்சுக்கோங்க. பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மானி அம்மாள். நம்ம அம்மாள் ஈஸியாக வச்சுக்கலாம், அம்மாள் தெய்வம்னு வச்சுக்குவீங்க. அம்மாள், அம்மானி அம்மாள். வெங்கட்ராமன் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் தானே. வெங்கட்ராமன் எல்லாம் கேள்விப்பட்ட பேராக தான் இருக்கு. வெங்கட்ராமன், அம்மானி அம்மாள். பேரண்ட்ஸ் பேர் படிங்க. பேரண்ட்ஸ் பேர் வந்து படிச்சுக்கிட்டீங்கன்னா கேட்கலாம், ஸ்டேட்மெண்ட் கொஷின்ல எப்படியுமே கேட்கலாம். ஆனால் அதுவும் சேர்த்து படிச்சிருங்க. சைடு வெங்கட்ராமன், அம்மானி அம்மாள், ஓகேவா? இவர் காலம் பாருங்க, இவருக்கு டேட் கொடுக்கல எப்போ பிறந்தாங்கன்னு, ஆனால் வருஷம் இருக்கு, சரிங்களா? 1888, 1888.
ஓகேவா? 1888 எப்போ இறந்தாங்கன்னா 1972 இறந்தாங்க. 1972 இறந்தாங்க. அப்போ 1888 1972 பார்த்து வச்சுக்கோங்க, முக்கியம். சரி, இப்போ இயற்பெயர் பார்த்தாச்சு, ஊர் பெயர் பார்த்தாச்சு, அவங்க பெற்றோர் பெயர் பார்த்தாச்சு, காலம் பார்த்தாச்சு. இப்போ அவரோட நூல் குறிப்பு. இவரை பற்றி கண்டென்ட் கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் என்ன பண்ணுங்க, இதை ஃபுல்லாக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? முக்கியம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இவர் கவிதை போட்டிகள் பலவற்றுள் பங்கேற்று பரிசு பெற்றவர். யாரு? இவர் தான். நூல் குறிப்பு பொறுத்தவரையும் இவரை பற்றி என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்றேன். நிறைய கவிதை போட்டியில கலந்துக்கு வரான், கலந்துக்கிட்டு நிறைய பரிசு பெறுவாராம். யாரு? நாம கவிஞர். இது தாங்க நமக்கு முக்கியம். இது எல்லாருக்குமே தெரியும், தெரியாது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் இவங்க தான். யாரு? நாம கவிஞர் தான். தமிழக அரசுல முதல் அரசவை கவிஞர் யாரு? இவர் தான். இது முக்கியம். இவருக்கு நடுவண் அரசு பத்ம பூஷன் விருது கொடுத்துருக்கு. இவருக்கு நடுவண் அரசு எந்த விருது கொடுத்துருக்காங்கன்னு கேட்பாங்க, பத்ம பூஷன் விருது கொடுத்துருக்காங்க. இவர் தமிழ் மக்களால் அன்புடன் காந்திய கவிஞர் அழைக்கிறாங்க. தமிழ் மக்கள் என்ன அழைக்கிறாங்க? அன்புடன், அப்பா காந்திய கவிஞர் பாணி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன் அழைக்கிறாங்க தெரியணும்ல. காரணம் பாத்தீங்கன்னா இந்த அடுத்த லைன் வந்து காரணம், சரிங்களா? காரணம் எதுக்குன்னா, இவர் காந்திய கொள்கைய என்ன பண்ணியிருப்பாரு, ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை ஃபாலோ பண்ணியிருப்பாரு. அதனால அவருக்கு காந்திய கவிஞர் சொல்லுவாங்க. அவருக்கு என்ன பேரு? காந்திய கவிஞர் சொல்லுவாங்க. தமிழக மக்கள் வந்து அன்புடன் என்ன அழைக்கிறாங்க? காந்திய கவிஞர். ஏன் அப்படி கேட்டீங்கன்னா, அவர் காந்திய கொள்கையை ஈர்க்கப்பட்டு அதை ஃபாலோ பண்ணியிருப்பாரு. அதனால அவருக்கு காந்திய கவிஞர். ஓகேவா? இது புரிஞ்சிருக்கும். பத்மபூஷன் விருது, பத்ம பூஷன், விபூஷன், பத்மஸ்ரீ 3 விருது இருக்கு. இதுல பத்ம பூஷன். ஓகேவா? பார்த்து வச்சுக்கோங்க. இவர் வந்து ஒரு தமிழ் அறிஞர், தெரிஞ்ச விஷயம் தான். கவிஞரா இருக்காரு, விடுதலை போராட்ட வீரராகவும் இருந்திருக்காரு. யாரு? நாம கவிஞர். சரி, இவரோட நூல் பாருங்க. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கிலி. ஓகேவா? மலை, என் கதை, சங்கிலி நான் வச்சுக்கோங்க. மலைக்கள்ளன், நாமக்கவிஞர் பாடல், என் கதை, சங்கிலி, சங்கோலிம்பாங்க, சங்கோலி. இது எல்லாமே என்னதுன்னா இவரோட நூல்கள். அதனால இது நீங்க பார்த்து வச்சுக்கோங்க, முக்கியம். இப்ப நாமக்கல் கவிஞரோட பாடல் உள்ள தொகுப்பை பார்ப்போம். இது உங்க புக்கில் உள்ளதுதான். இந்த நாமக்கல் கவிஞர் பாடல்ல உள்ள இடமுறைல எல்லாமே இருக்கும் நூல். இங்க பாருங்க, தெய்வ திருமலர், தமிழ் தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல் சுவை மலர், பல் சுவை மலர். சரி சார், சார் சொல்லிட்டீங்க, இது எப்படி சார் நான் படிக்கிறது? இப்போ படிப்பவங்க ஞாபகம் இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து ஞாபகம் இருக்குமானா ஒரு கேள்விக்குறி தான். அப்போது ஒரு கதையை படிங்க. இது ஒரு கதையாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மறக்காது. சரி ஆயிட்டுங்க. இப்போ காந்தி வந்து என்ன பண்ணாரு? தேசியத்துக்காக, தேசியம்னா நாட்டுக்காக, சமுதாயத்தில் உள்ள எல்லா பெரியவர் கூப்பிட்டுருக்காரு. காந்தி இங்க பாருங்க, இங்கேருந்து வரேன். காந்தி தேசியம் வந்து நம்ம தேசியத்துக்காக, தேசத்துக்காக சமுதாயத்தில் உள்ள எல்லா பெரியவரெல்லாம் கூப்பிடுறாரு. பெரியவரே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. சும்மா தான் சொல்றேன், கதைக்கு தான் சரிங்களா. பெரியவரெல்லாம் கூப்பிட்டுருக்காரு, ஓகேவா. எல்லார்ட்டையும் ஒரு சிறு காப்பி கொடுக்குறாரு. காப்பின்னு என்னன்னா ஒரு ஸ்லிட்டு மாதிரி, ஒரு பேப்பர் மாதிரி கொடுக்குறாரு. சிறு காப்பி கொடுக்குறாரு, காப்பி, ஓகேவா. அந்த காப்பியில ஒரு பாட்டு மாதிரி இசை மாதிரி எழுதியிருக்காரு. அந்த இசையை வந்து பாடுங்கப்பா, அதுல காப்பியில உள்ள கொடுத்துட்டு அந்த சென்டென்ஸ் மாதிரி இருக்குங்க, அதை பாட சொல்ற இசை மாதிரி பாடுப்பா அப்படிங்கிறாங்க. எல்லாம் பாடுறாங்க. அந்த அவங்க பாடுற இசை வந்து எல்லாருக்கும் அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கு. எல்லாத்துக்கும் எப்படி இருக்கு? அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கு. நம்ம நாடு இப்படி போயிட்டு இருக்குப்பா அப்படின்னு அறிவுரை சொல்றாங்களாம். எல்லா மக்களுக்கும் வந்து சாப்பிட்டா சுவை எப்படி இருக்கும்? அறுசுவை மம்ல. அந்த பாட்டு எல்லாமே பல் சுவை நான் வச்சுக்கோங்க, பல் சுவை, ஓகேவா. சுவை போல இருக்கு. சுவைன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? தேனு, தமிழ் தேனு, தமிழ் தேலு. அந்த திருநாள் தான் தெய்வம் வந்தது, அந்த திருநாள் தான் தெய்வம் வந்தது. அவ்வளோ சிம்பிள், முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, காந்தி தேசியத்துக்காக. அப்ப காந்தினா காந்தி மலர், தேசியனா தேசிய மலர். சூப்பரா. பெரியோரை கூப்பிட்டுருக்காருல்ல, அப்ப பெரியோர் புகழ் மலர். அவங்கள்ட்ட என்ன கொடுத்தாரு? ஒரு சிறு காப்பி கொடுத்தாரு. அப்போ சிறு காப்பி மலர், சிறு காப்பிய மலர், ஓகேவா. அந்த அதுல உள்ள லைன் என்ன பண்ணாங்க? எல்லாம் பாட்டா பாடினாங்க, இசையா. அப்ப இசை மலர். அந்த அவங்க பாடுற பாட்டு மக்களுக்கு எப்படி போகுது? அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கு. அப்ப அறிவுரை மலர். அது எப்படி இருக்கு? அவங்க எடுத்துக்கிட்டாங்க, சுவையை எடுத்துக்கிட்டாங்க, பல் சுவை. அந்த சுவை எப்படி இருக்கும்? தேன் போல. அப்ப தமிழ் தேன் மலர். அது புதுசா ஒரு நாள் பிறந்துச்சுல, திருநாள் மலர். அப்போதான் தெய்வம் வந்தது, தெய்வ திருமலர். சூப்பரா, மறக்காத நினைக்கிறேங்க, ஓகேவா. பார்த்து வச்சுக்கோங்க. இப்போதான் அந்த கதை யோசித்தேன். சரிங்க. இப்போ நாமக்கல் கவிஞரோட படைப்பை பார்ப்போம். என்னென்ன படைப்பு பார்த்து வச்சுக்கோங்க. இசை நாவல். இசை நாவல் எத்தனை? 3. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? பாருங்க, நாவல் தானே. நாவல் எத்தனை வேர்டு? 1 2 3. இப்போ 3 வேர்டு தான். 3 போச்சா? அவ்வளோதான். இசை நாவல் கொடுத்துறாங்க. அப்போ நடுவில் ஒரு நாவலை பாருங்க, எத்தனை வேர்டு இருக்கு? 1 2 3. அப்போ 3 முடிஞ்சா? அவ்வளோதாங்க. இலக்கிய திறனாய்வு 7. இலக்கிய திறனாய்வுனா அந்த ரீசனிங் சொல்லுவோம்ல, திறனாய்வு நம்ம ரீசனிங் சொல்லுவோம்ல, அது வந்து 7 வயசுலேருந்து உங்களுக்கு நல்லா வளரணும்னு அமைச்சுக்கோங்க.
இலக்கிய திறனாய்வுங்கிறது 7. கட்டுரை 12. 12 வயசுலேருந்து கட்டுரை எழுதுவாப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. கட்டுரை 12. கவிதை தொகுப்புகள், கவிதை தொகுப்புகள் 10. தன் வரலாறு சொல்ல முடியல, ஊர்ல 4 பேர் வந்து 4 விதமா பேசுவான், அப்ப என்னோட கதையை 3 பேராச்சும் பேச மாட்டானா அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்க, தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ என்னோட கதையை 3 பேராச்சும் பேசுவாங்களே, அப்போ தன் வரலாற 3 பேராச்சும் பேசணும், 3 பேர். சிறு காப்பி 5. இப்போ ஐம்பேறு காப்பியம் ஐஞ்சிறு காப்பியெல்லாம் எத்தனை இருக்கு? 5 தானே. அப்போ ஐஞ்சிறு காப்பின்னு அமைச்சுக்கோங்க. சிறு காப்பியம் 5. முடிஞ்சு போச்சா? அடுத்து பாருங்க புதினங்கள். இந்த புதினம் பொறுத்தவரை ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம யாப்பு இலக்கணத்துல பிரிக்கிறப்போ 2 ஒற்றை வந்தா ஒரே ஒற்றை எடுத்துக்கோமா, அதே போல இங்க எடுத்துக்கோங்க. எத்தனை வேர்டு என்னங்க? 1 2 3 4 5 6. 6 வேர்டு இருக்கா? 2 ஒற்று இருக்கு. ஒற்றுனா புள்ளி வச்சு எழுத்து. அப்போ 2 ஒற்று இருந்தா ஒரே ஒற்றை கன்சிடர் பண்ணாமா? அப்போ என்னங்க 1 2 3 4 5. அப்போ 5. மொழிபெயர்ப்புனா நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா 4 பேர் 4 விதமா என்ன பண்ணுவாங்க, மொழிபெயர்ப்பாங்க. அதாவது டிரான்ஸ்லேஷன் வாங்கல, அந்த டிரான்ஸ்லேஷனுங்கிறது 4 விதமாக 4 விதமாக பேசுவாங்க. அப்போ அது ஒரு டிரான்ஸ்லேஷன் தான், மொழிபெயர்ப்பு தான். மொழிபெயர்ப்பு மொத்தம் 4. அந்த மொழிபெயர்ப்பு என்னோட கதையாச்சும் 3 பேர் பேசுங்கன்னா தன் வரலாறு 3. அவ்வளோ சிம்பிள். ரெண்டு கனெக்ட் பண்ணிருங்க, முடிஞ்சுச்சு, மறக்காது. இது அவரோட பாட்டுங்க. இது புக்கில் உள்ளதுதான், சும்மா ரீட் பண்ணுறேன். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பெண்மையை பற்றி பேசியிருப்பாங்க. இது என்ன சார் அர்த்தம் கேட்டிங்கன்னா, ஒரு பெண் வந்து என்ன இருக்கும்னா, பெண்கிட்ட அன்பு இருக்கும், ஆர்வம் இருக்கும், அடக்கமும் இருக்குமா. மூணும் சேர்ந்ததான் பெண்ணுங்கிறாங்க. ஓகேவா? அந்த பெண் வந்து இளமையில சின்ன பிள்ளையில இருக்கிறப்போ எப்படி இருப்பாங்கன்னா, இங்க வந்து ஒரு தந்தை இருப்பாங்க வச்சுக்கோங்களேன். யாரு? தந்தை. தந்தைக்கு என்னவா இருப்பாங்க? மகளா வருவாங்க. மகளா வந்து அந்த தந்தைக்கு என்ன பண்ணாங்க? சேவை செய்யறாங்க. இது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க இந்த பாட்டுல. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ கணவன் மனைவி, சரிங்களா? கணவன் வந்து கஷ்டப்படுறப்போ உறுதுணையா இருக்கிறது வந்து அவங்களை தேத்துறது யாருன்னா மனைவிம்பாங்க. அப்போ இந்த விஷயத்துல மனைவி 2 ரோல் பிளே பண்றாங்களா? மூணாவது விஷயம் தாய், அப்புறம் சகோதரர்கள், உறவினர், தங்கச்சி இருப்பாங்களே, தமக்கை மாம்ல, அந்த தமக்கையா வந்து உறவினருக்கு வந்து அதை சகோதரனுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உறுதுணையா நிற்பாங்க. அதே போல வந்து சொந்தக்காரங்கிட்டையும் உற்றார்ட்டையும் என்ன பண்ணுவாங்கன்னா அன்போட இருப்பாங்க. அப்போ பெண்மை வந்து இத்தனை சிறப்பாக பேசியிருப்பாங்க. அப்படி பேசியிருப்பாங்க. நல்லா பாருங்க. அன்பும் ஆர்வமும் அடக்கம் சேர்ந்தும் உண்மை தன்மை உறுதியும் மிகுந்தும் தன்னல் மறுப்பும் சகிப்பு தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்சோருபமாய் தாயா நின்று தாரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் உடன்பிறவாய் உறுதுணை புரியும் மகளாய் பிறந்து சேவை மகிழும் அயலா தமக்கு அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாரும். நல்லா பாட்டு, சூப்பரா இருக்கும்.
எங்கள் தமிழ், இது வந்து நல்லா இருக்குங்க பாட்டு. அறநெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரை இகழாது, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே, அன்பும் மரமும் மூக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் தமிழ், எங்கள் தமிழ்மொழி தேன்மொழியாம். இது மோ வரும், சரிங்களா? இங்க தமிழ்மொழி தேன்மொழியாம். இந்த பாட்டு நல்லா இருக்கும், சரிங்களா? இங்க பாருங்க, இந்த பாட்டு பொறுத்தவரையும் எங்க கொடுத்துருப்பாங்கன்னா நம்ம ஒரு பாக்ஸ்ல வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம 10th lesson 9 social சொல்றேன், அதுல இந்த 2 லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதனால் ஃபுல்லாக படிச்சு வச்சுக்கோங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தையும் நித்தியத்தையும் நம்பு யாரும் சேருவீர், கண்டதில்ல கேட்டதல்ல சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்ததே நம் தேசம் பார்த்திட. நல்லா இருக்கும் இந்த லைனு, சரிங்களா? இப்போ இதுவும் அவரோட பாட்டு தான். இப்போ 3 பாட்டு உங்க புக்கில் கொடுத்தது 3மே வச்சிருக்கேன். இந்த 3மே இந்த 2 லைன் கொடுத்தது யார் பாடினாங்க அப்படின்னு கேட்கலாம். அதனால எல்லாமே இருக்கு, சரிங்களா? அவரோட மொழிபெயர்ப்பு பார்த்தாச்சு, அதுபோல அவரோட நூலையும் பார்த்தாச்சு, அவரோட பெருமைகளும் பார்த்தாச்சு, அவர் காலம், இயற்பெயர், ஊர், பெற்றோர் பேரும் பார்த்தாச்சு. இவ்வளோதாங்க நாமக்கல் கவிஞர். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக தான் இருந்திருக்கும். சார் எனக்கு புரியல சார் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லா கமெண்ட்டும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணியிருப்பேன். இதை மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.